ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோ அப்படின்னா நம்ம வீட்டில் முத முதல்ல புதுசாக வேல் வாங்கிட்டு வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண வீடியோ தான். நான் வந்து யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன் வேல் பூஜை பண்ணதை. வேல் பூஜை வீட்டில் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது கடன் தொல்லைகள் இருக்குது, அப்புறம் பிரச்சனைகள் ஏதாவது ரொம்ப நாள் தீராமல் இருக்குது, அப்புறம் நம்ம ஏதாவது நினச்சது நடக்காமல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து தொடர்ந்து வேல் பூஜை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். ஆனால் வீட்டில் வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்லாம் நான் நினச்சதே கிடையாது. வீட்டில் ஷூ ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஃபர்னிச்சர் ஸ்டோரில் போய் வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தோம். அப்போ வந்து சடனாக என் கண்ணில் வந்து வேல் வந்து தெரிஞ்சிச்சு. என்ன நினச்சேனே தெரில, ஒரு செகண்டில் அந்த வேலை போன வேலைக்கு உள்ள ஜாமான் வாங்காமல் அந்த வேலை வாங்கி வச்சுக்கிட்டு நின்னேன். வேல் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணணும்னு இருந்திருக்கும் போல். நான் புதன்கிழமை கிட்ட வாங்கினேன் வேல் வீட்டு கடையிலேருந்து. நான் வெள்ளிக்கிழமை வீட்டில் பூஜை பண்ணேன். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி 6 மணிக்குள்ளேயே வீடெல்லாம் நல்லா கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு வாசல் ஒரு சின்னதாக கோலம் ஏதாவது போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணணும். வீட்டில் ஒரே கபோர்டு தான் இருக்குது, அதில் தான் திங்ஸு அப்புறம் சாமியோட ஜாமான்லாம் வந்து ஒரு ரேக்கில் வச்சுருக்கேன். அதில் உட்காந்து அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே தான் முருகர் ஃபோட்டோவை வச்சு அபிஷேகம் பண்ணேன். நமக்கு அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துடணும். ஏன்னா வந்து அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஏந்திரிக்கக்கூடாது பூஜை முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அபிஷேகம் வந்து ஒரு 5 பொருளில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றைப்படையில் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து திருநீரில் வந்து பண்ணிவிட்டு சந்தனத்தை பண்ணி கொஞ்சம் பொட்டு வச்சு ஒரு அபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணினேன். பண்ணிவிட்டு ஒரு துணி வந்து நம்ம வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு துணி புது துணி வாங்கி வச்சுக்கிட்டு அதில் தான் வந்து தொடச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த அபிஷேகம் பண்ண பாலை எடுத்து ஒரு ஏனத்தில் ஊற்றிட்டு அதை செடியில் அந்த மாதிரி கால் படாத இடத்துல ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் வேல் அலங்காரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரவண பவன் எழுதி வச்சுருக்கான 6 எழுத்துலையும் ஒரு ஒரு விளக்கு வச்சு 6 விளக்கு வச்சு ஏற்றணும். ஒவ்வொரு தசையை பார்த்து இருக்கிற மாதிரி ஏற்றி அதுக்கப்புறம் வந்து கீழே டவல் போட்டு உங்களுக்கு விருப்பமானதை வச்சு சாமிக்கு வந்து படைக்கலாம். நான் வந்து அன்றைக்கி பால் மட்டும்தான் வச்சு படைச்சேன். சக்கரை பொங்கல் இன்னும் என்னென்ன அவல் பாயசம் எது வேணாலும் வச்சு படைக்கலாம். நான் வந்து வெத்தலை பாக்கு பால் வச்சு சாமிக்கு வந்து நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. என்னோடய கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு தான் ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணவே ஆரம்பித்தேன். நம்மளோட கஷ்டங்களை யார்கிட்ட ஷேர் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம முருகன்கிட்ட ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு மனசே திருப்தி ஆயிரும். நம்ம வேல் பூஜை வந்து இதை நான் தொடர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட அனைத்து பிரச்சனையும் தீரும். நாங்கள் கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும்னு நினைக்கிறேன். சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துருக்கப்ப சாமியை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு, மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. நான் பன்னீரில் தான் நீர் விழாவிட்டு அதுக்கப்புறம் தம்பி, நான், ஹஸ்பண்ட் எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப அன்றைக்கி ஃபுல்லாக அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அந்த வேலு அந்த பூ இருக்கிறதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.